ஸோ கோயில் போயிட்டு சாமியை பார்த்து வந்த உடனே நான்வெஜ் சாப்பிடலாமா? நல்லதா இல்லை சாப்பிடக்கூடாதா?
பொதுவாகவே எந்த ஒரு தெய்வ சன்னதியாக இருந்தாலும் தெய்வ வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை முடிச்சதுக்கப்புறம், பிரார்த்தனை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம முடிச்சதுக்கப்புறம், அதற்கப்புறம் சைவம் சாப்பிடலாமா அசைவம் சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா, சைவம் சாப்பிடுவது நல்லது, அந்த நாள் முழுவதுமே சைவ உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை சாந்தமாக சொல்லி வச்சிருந்தாலும் ஒரு சில நேரங்களில் அசைவ உணவு எடுப்பதும் தவறு கிடையாது அப்படிங்கிறது. சைவம் அப்படிங்கிறது நன்மையானதாக சொல்லப்பட்டிருந்தாலும் அசைவம் அப்படிங்கிறது தீமையானதாக சொல்லப்படலை அப்படிங்கிறது உண்மை. எதனால்? கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு விட்டு வீட்டுக்கு வரும்பொழுது அசைவம் சாப்பிட்றோம் அப்படிங்கிறத விட ஒரு சில தெய்வ சன்னிதானங்களில் வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்காக ஆன்மீக குறிப்பு காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எனக்கே பர்சனலான ஒரு டவுட்டு சார், அதை உங்ககிட்ட நீ கேட்டணும்னு தான் வந்திருக்கேன். கோயிலுக்கு போகிறோம், குடும்பமாக போகிறோம், நல்ல நாள் அதுவுமா வந்து வழிபாடு பண்ணுறோம். கோயிலுக்கு போயாச்சு, சாமியை பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் என்ன விரதம் வேண்டியிருக்கு, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி நான்வெஜ் கடைக்குள்ளே வண்டியை விட்டுறாங்க. ஸோ கோயில் போயிட்டு சாமியை பார்த்து வந்த உடனே நான்வெஜ் சாப்பிடலாமா? நல்லதா இல்லை சாப்பிடக்கூடாதா?
பொதுவாகவே எந்த ஒரு தெய்வ சன்னதியாக இருந்தாலும் தெய்வ வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை முடிச்சதுக்கப்புறம், பிரார்த்தனை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம முடிச்சதுக்கப்புறம், அதற்கப்புறம் சைவம் சாப்பிடலாமா அசைவம் சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா, சைவம் சாப்பிடுவது நல்லது, அந்த நாள் முழுவதுமே சைவ உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை சாந்தமாக சொல்லி வச்சிருந்தாலும் ஒரு சில நேரங்களில் அசைவ உணவு எடுப்பதும் தவறு கிடையாது அப்படிங்கிறது. சைவம் அப்படிங்கிறது நன்மையானதாக சொல்லப்பட்டிருந்தாலும் அசைவம் அப்படிங்கிறது தீமையானதாக சொல்லப்படலை அப்படிங்கிறது உண்மை. எதனால்? கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு விட்டு வீட்டுக்கு வரும்பொழுது அசைவம் சாப்பிட்றோம் அப்படிங்கிறத விட ஒரு சில தெய்வ சன்னிதானங்களில் வந்து கோயிலேயே அசைவ உணவு பரிமாறப்படுகிறது, அல்லது கோயிலிலேயே அதாவது ஆசைப்பட்டு வழிபாடு பண்ணக்கூடிய அந்த ஆன்மீகத்தில் கூட ஆடு கோழி அறுக்கப்படுது அப்படிங்கிறத மறுக்க முடியாது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதனால் உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சைவ அசைவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுத்துக்கிறத விட உங்களுடைய உள்ளத்தில் வந்து சைவம் அப்படிங்கிற நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை.
நீங்கள் கேட்ட கேள்வியில் வந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு திரும்பி வரும் பொழுது அசைவ உணவு சாப்பிட்லாமான்னு கேட்குறீங்க, அது தவறா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? கோயிலுக்கு போகும் பொழுதே ஒரு சில தவறுகள் நடக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எந்த வகையில் நாம் நல்லவன் நல்லவன் நல்லவோ அப்படிங்கிறத வந்து நாம் சொல்லிக்கிறோம். ஒரு கோயிலுக்கு போகும் பொழுது நூற்றுக்கணக்கான பேர் வரிசையில் இருந்துகிட்டு இருந்தால் கூட நமக்கு இடையில கூப்பிட்டு வந்து அந்த அர்ச்சகரோ அந்த கோயில் நிர்வாகமோ உங்களை கூப்பிடும் பொழுது அதில் வந்து நம்ம தவறு பண்ணுறோம் இல்லையா? நூறு பேர் நிற்கிறாங்க, அதுக்கப்புறம் சாமி கும்பிடணும்னு நம்ம யாராவது சொல்கிறோமா? நமக்கு முன்னாடி இடம் கிடைச்சா போதும் அப்படின்னு முந்திக்கிட்டு போகிறது, இருக்கிற கம்பிக்குள்ளே வந்து நுழைஞ்சு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம நிறைய பேர் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத உண்மை. ஆக அசைவ உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் தவறு அப்படிங்கிறத விட இந்த மாதிரி கம்பிக்குள்ளே நுழைஞ்சு வம்பெடுத்து சாமி கும்பிடுவது கூட தவறு அப்படிங்கிற விஷயத்தை நாம் வந்து மிக மிக பணிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை.
இது வந்து நீங்க சொல்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்செப்டபிள். ஆனா வந்து நல்ல நாள்ல, அது குறிப்பா ஒரு நாள் கிழமை அன்னைக்கு இது வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு வீட்டில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த டைம்லயுமே வந்து ச- காலையில ஃபுல்லா விரதம் இருந்துட்டு விரதம் முடிஞ்சோடனே நான்வெஜ் சாப்பிட்றாங்களே, அவங்களுக்கு என்ன சொல்ல இருக்கீங்க?
நல்ல நாள் அப்படிங்கிறத விட ஒரு சில திதிகளில் வந்து அசைவ உணவு அப்படிங்கிறது அல்லது அதிகமான கார உணவு அப்படிங்கிறது தவிர்க்கப்படணுங்கிற விஷயத்தை திதி சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
ஓ
அதில் வந்து முக்கியமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது அமாவாசை திதி அல்லது பௌர்ணமி திதி சம்மந்தப்பட்ட காலங்களில் வந்து அசைவ உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதே மாதிரி முக்கியமான விசேஷ தினங்களில் வந்து விரதம் இருப்போம் இல்லையா, அந்த மாதிரியான விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் விரதம் இருந்ததுக்கப்புறம் காலையிலிருந்து மாலை வரைக்கும் விரதம் இருக்கும் பொழுது அந்த விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் எளிமையான உணவுகளை, ஏன்னா பசியோடு அந்த விரதம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து எந்த ஆகாரமும் கொடுக்காம அந்த வயிற்று சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுடைய உடலுக்கு வந்து உடனே அசைவம் அப்படிங்கிற கடினமான உணவுகளை கொடுக்காம இலகுவான உணவு, ஒரு பால் சாப்பிடுவது, மோர் சாப்பிடுவது, இளநீர் சாப்பிடுவது, பழ ஜூஸ் சாப்பிடுவது, இந்த மாதிரியான விஷயங்களை முதல்ல எடுத்துக்கிட்டு அதற்கப்புறம் வந்து திட உணவு சம்மந்தப்பட்ட உணவுகளை எடுத்துக்கிறது, அதுவும் சைவ உணவுகளை எடுத்துக்கிறது அந்த நாள் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கும் வந்து சரியானதாக சமமானதாக இருந்துகிட்டு இருக்கும். அதற்கப்புறம் நீங்கள் அடுத்த நாள் வந்து சாதாரணமாகவே, இது சாமி சொல்லுச்சு அப்படின்னு கிடையாது, உடலியல் ரீதியாகவே நீங்கள் விரதம் இருந்த அடுத்த நாளில் வந்து கடுமையான அசைவ உணவு சம்பந்தப்பட்ட அல்லது காரம் சாரம் சேர்ந்த அசைவ உணவுகளை தாராளமாக சாப்பிடலாம்.
ஓகே சார். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில இதை பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். அசைவம் சாப்பிடலாமா கூடாதான்ற கன்ஃபியூஷன்ல இருந்தவங்களுக்கு ஒரு விளக்கமும் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப தெளிவான விளக்கத்துக்கு நன்றி சார்.
நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் அதே மாதிரி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த உங்களில் நிறைய பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே, அதாவது முன்பதிவுக்கு மட்டுமே. நம்ம ராஜயோகம் டிவியில் புத்தம் புது ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன்கள், தின பலன்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரி நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ராஜயோகம் டிவியில வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.